எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube channel subscribe பண்ணுங்க மக்களே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை கோ ஆர் 50ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் வீடியோ பாக்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க, லைக் போடுங்க. ஸோ நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவுல 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இயந்திர நடவுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். நேரடி நெல் விதைப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா 135 நாளுக்கு மேலதாங்க இது அறுவடைக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய கால நெல் ரகம். ஸோ இந்த நெல் ரகத்தை நீங்க சம்பா பட்டத்துல நடவு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சம்பா பட்டத்திற்கு ஏற்ற ஒரு நெல் ரகம் தாங்க. கண்டிப்பா நீங்க இந்த நெல் ரகத்தை சம்பா பட்டத்துல நடவு செய்யலாம். ஒரு ஏக்கருக்கு விதை நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இதுவே நீங்க இயந்திர நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா 25 கிலோ விதை நெல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு போதுமானது. நேரடி நெல் விதைப்பு செய்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 15 கிலோல இருந்து ஒரு 20 கிலோ விதை வந்து உங்களுக்கு போதுமானது. ஸோ நீங்க ட்ரம் சீடர்ல இழுத்தாலும் சரி, இல்லை நீங்க நேரடியா விதைச்சாலும் சரி, ஒரு 20 கிலோல இருந்து ஒரு 30 கிலோ தேவைப்படும். நீங்க ட்ரம் சீடர்ல விதைச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா 25 கிலோ போதுமானது. நாத்து விட்டு நடவு செய்யும் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 25 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்க நடவு போடுறது ரொம்பவே நல்லது. இதுவே நீங்க இயந்திர நடவு செய்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 22 நாளே அதிகம். ஸோ 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்க நடவு போட்டுருங்க. ஸோ நீங்க அப்ப நடவு போட்டாதான் கரெக்டான தருணத்துல பச்சையும் கொட்டும், நல்ல தூரு வெடிக்கும். நேரடி நெல் விதைப்புல நெல் ஊற வச்சு 24 மணி நேரம் கழிச்சு தான் நெல்லை விதைக்கணும். சில விவசாயிகள் பாத்தீங்கன்னா ஊற வைக்காம விதைக்கிறாங்க. அந்த மாதிரி விதைக்காதீங்க, ஊற வச்சு விதைங்க. ஸோ பருவம் பார்த்து பயிர் செய்யல எந்தெந்த பட்டங்களை இந்த நெல் ரகத்தை நடவு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவை, சொர்ணவாரி, தாளடிக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இந்த 6 பட்டங்களிலும் இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். சம்பா பட்டத்துல மட்டும் 135 நாட்களுக்கு மேல ஆகுங்க இந்த நெல் ரகம் அறுவடை செய்யறதுக்கு. சொர்ணவாரி குருவை பட்டத்திற்கு 330 நாட்களுக்குள்ளே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு தயாராயிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வெய்ய காலம்ன்றதால சீக்கிரமா தயாராயிடும். சம்பா பட்டத்துல பார்த்தீங்கன்னா மழை மற்றும் கால சூழ்நிலைகள் மாற்றத்தால உங்களுக்கு நாட்கள் கொஞ்சம் அதிகமா போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புழு தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம். நோய் தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலை நோய், இலை உறை அழுகல் நோய், இலை உறை கருகல் நோய், வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. இந்த நெல் ரகத்தின் குறைந்த பராமரிப்பு செலவு தாங்க ஆகும். நீங்க அதிகப்படியான செலவாகாது, குறைந்த பட்சம் தான் செலவாகும். ஸோ உர செலவாகட்டும் இல்லை மருந்து செலவாகட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் இந்த எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புழு தாக்கமும் நோய் தாக்கமும் தான் ரொம்பவே முக்கியம். அது ரெண்டுக்குமே இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு எதிர்ப்பை கொண்டு இருக்கிறதால நீங்க தாராளமா நம்பி பயிர் பண்ணலாம். இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையிலிருந்து 45 மூட்டை வரைக்கும் நீங்க அறுவடை செய்யலாங்க. அதுவே நீங்க ஒரு ஹெக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரியா 6 டன்ல இருந்து 6.5 டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அதிக மகசூல் தரக்கூடிய நெல் ரகத்துல இதுவும் ஒண்ணு. ஸோ என்ன நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ ஆர் 50ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை முன்கூட்டி யாராச்சும் பயிர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகசூலில் அதிகமாக வந்துச்சா இல்லை கம்மியாக வந்துச்சான்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நெல் பயிரின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 முதல் 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. இந்த நெல்மணிகளோட கதிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டமாக இருக்கும். இந்த நெல் பயிரோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடியது. இந்த நெல் ரகத்தின் தண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிதாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா மழை மற்றும் காற்றுக்கு சாயம் திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு மிகவும் குறைவு. ஸோ நீங்க தாராளமாக, அதனால தான் சொல்றேன், சம்பா பட்டத்தில் இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமாக பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வர்த்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லுக்கு ரொம்பவே முக்கியம். அதனோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை 1400 ரூபாயிலிருந்து ஒரு 2100 ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடியது. ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 ரூபாயிலிருந்து ஒரு 28 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு குவிண்டாலின் நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2700 ரூபாய் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். தனியார் வியாபாரிகள் மற்றும் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல இந்த நெல் ரகத்தை தாராளமா எடுத்துப்பாங்க, நீங்க பயப்படவே தேவையில்ல. இந்த நெல் ரகத்தின் அரிசி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா இட்லி மாவுக்கு தாங்க பயன்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாவு திறனுள்ள ஒரு அரிசின்னு கூட சொல்லலாம். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் எங்க வெளியிடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது TNAU Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழகம் அறிமுகப்படுத்தப்பட்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகம் 2013ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தின் இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ 43 மற்றும் ADT 38ன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு நெல்லையும் இனக்கலப்பு பண்ணி தாங்க இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சன்ன நெல் ரகம் தாங்க. சமையலுக்கும் பயன்படுத்தலாம், அதே போல பார்த்தீங்கன்னா நீங்கள் இட்லிக்கும் பயன்படுத்தலாம். ஸோ இட்லிக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ சமையலுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுவையாக இருக்கும். ஸோ இரண்டுத்துக்குமே இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. நடுத்தரமான இருக்கும். ஸோ ரொம்ப சன்னமுமாகவும் இருக்குது, ரொம்ப பெரிதாகவும் இருக்காது. ஸோ நடுத்தரமான ஒரு அரிசியாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகத்தை இதற்கு அப்புறம் நீங்கள் பயிர் பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சம்பா நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதான் சிறந்த 10 நெல் ரகங்களோட பட்டியலோட நான் அதில் போட்டிருக்கேன். ஸோ மறக்காம அந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க நெல் வயல்ல உரம் மேலாண்மையில சிறந்து செயல்படணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரைட் சைடு கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நான் சொல்லக்கூடிய உரத்தை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணிக்கையில அதிகப்படியான தூர்கள் எடுக்கலாம். அதனோட வீடியோ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வரைக்கும் என்னோட வீடியோவை ரொம்பவே பொறுமையை காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.